அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து பிரமிடுகள். பிரமிடுகளினுடைய தத்துவங்கள் உலகத்தில் மிக ஒரு ஆச்சரியமான கேள்விக்குறியான விஷயங்களாகவே இருக்கிறது. ஏன்னா நாம் நம்முடைய வாழ்க்கையில் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலா இந்த பிரமிடுகள் மூலமாக நம்மளால் 100% அடைய முடியும் அப்படின்றது தான் இந்த முக்கியமான விஷயம். ஏன்னா பிரமிடுகளுக்கு இந்த பஞ்சபூத சக்தியில் நெருப்பு சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இதற்கு மிக அபரிதமாக இருக்கிறது. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை இது தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த பேரே வந்து பிரமிடு அப்படின்றதுக்கு உண்மையான பேரே வந்து பைராமிட் அப்படின்னு பேர். அதாவது இந்த மேல் புள்ளியில் வந்து நெருப்பை உண்டாக்கக்கூடிய தன்மை அப்படின்னு இதுக்கு பேர். பைராமிட் அப்படின்னு தான் இதுக்கு பேர். இந்த பிரமிடுகள் மிக மிக அற்புதமான தெய்வ சக்திகளை கொண்டது. நம்முடைய வீட்டில் வந்து உடல் நலம், மனநலம், பணநலம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரமிடுகளை வச்சு நம்மளால் வந்து சரி பண்ண முடியும். அதுக்குரிய தாந்திகம், மந்திர, தந்திர, எந்திர சாஸ்திரங்களை நாம் வந்து முறையாக பயன்படுத்தும் போது தான் இது நம்முடைய வாழ்க்கையில் இது சாத்தியமாக முடியுது. இந்த முறைகள் வந்து இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலையில் வந்து கோரிக்கைகள் பேப்பரை வந்து இதுக்குள்ளே வச்சு நாம் தினமும் பூஜைகள் செய்கிறது, வேண்டிக் கொள்வது, இந்த மாதிரி செய்கிறதுனாலையும் நம்மளால் வந்து நம்முடைய இலக்குகளை மிக எளிதாக அடைய முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சரியான அளவுகளில் சரியான முறையில் செய்யப்பட்ட காப்பர் இருக்கணும். காப்பர் மட்டும்தான் ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொண்டது. நிறைய மார்க்கெட்டில் வந்து நிறைய வந்து பிரமிடுகள் வந்து வேறு வேறு பிளாஸ்டிக்கு, வேறு வேறு மெட்டீரியல்லாம் செய்கிறாங்க. காப்பர் மட்டும்தான் இந்த வான் ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரே பொருள் காப்பர் மட்டும்தான். ஏன்னா காப்பர் வந்து தங்கத்துலேயும் காப்பர் இல்லைன்னா தங்கத்தை உருவாக்க முடியாது. ஒரு மோதிரம் செய்யணுன்னாலோ ஒரு செயின் செய்யணுன்னாவோ நம்ம வந்து இந்த காப்பரை வந்து தங்கத்தில் ஆட் பண்ணி தான் செய்ய முடியும். இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் தங்கத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க, பெண்கள் அணியிறது ஆண்கள் அணியிறது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்வதற்குரிய ஒரு முறைக்காக தான் இந்த முறையை வச்சுருக்கிறாங்க. தங்கம் மற்றும் வெள்ளி, காப்பர் இவைகள்லாம் வான் சக்தியை அபரீதமாக ஆகர்ஷணம் செய்யக்கூடிய பொருள்கள். இதில் குறிப்பாக காப்பர் தான், செம்பு தான் வந்து அதிகமாக நமக்கு வந்து ஆகர்ஷணம் செய்யக்கூடிய பொருள். மின் கடத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, சக்திகளை கடத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் காப்பரை தான் பயன்படுத்துவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த காப்பருக்கு அவ்வளோ அபரீதமான சக்திகள் இந்த காப்பருக்கு இருக்குது. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த காப்பர் பிரமிடுகளை உங்களுடைய வாழ்க்கையில் வீடுகள் மற்றும் தொழில் கூடங்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், ஃபேக்ட்ரிகள், கடைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் காப்பரை வந்து பிரமிடுகளை வச்சு உங்களுடைய தாந்திரீகத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்ன்ற ஃபார்முலாவை மிக எளிதில் அடைய முடியும்.
உலகத்தில் சம்பாதிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது மிக மிக கடினம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாந்திரீகங்களை பயன்படுத்தும் பொழுது மிக அற்புதமாக இவைகளை பயன்படுத்த முடியும். நீங்களும் இந்த காப்பர் பிரமிடுகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வளமையாக்கி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.